ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பார்க்கும் போது மிகவும் சிறப்பான வாரமாகவே தான் காணப்பட்டு வருங்கிறதுல எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது உடல்நலத்திலே காணப்பட்டு வந்திருந்த தொந்தரவுகள், பிரச்சனைகள் அனைத்துமே சூரியனை கண்ட பனி போல் விலகி ஓடிடும் வாரம் இது என்றும், எதிர்பார்க்கிறது உடன் கைக்கு வந்து சேரும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல் வந்து சேரும், நீண்ட நாளே மனக்கவலை மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வரும் என்றும், குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறும் என்றும் சொல்லத்தான் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு முன்னேற்றம் காண்பதற்கும் வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் அனைத்துமே தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தொந்தரவுகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. மற்றபடி இதர விஷயங்கள் எல்லாமே வெற்றி தான். 30, 1, 2, 3 நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும்.